தமிழகத்தில் அடுத்த 2 நாட்கள் வெப்பம் அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுக்கக்கூடிய எச்சரிக்கையின் முழு விவரங்கள் என்ன? மேலும் சென்னையை பொறுத்தவரைக்கும் வானிலை நிலவரம் என்னவாக உள்ளது?
தமிழகத்தில் பின்பனி காலம் படிப்படியாக விலக தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் வரும் நாட்கள்ல கோடை வெப்பம் அதிகரிக்க தொடங்கும் என சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி இன்று முதல் 6ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும், 7ஆம் தேதி மட்டும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. வெப்பநிலையை பொறுத்தமட்டில் இன்று முதல் வருகின்ற 3ஆம் தேதி தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தமட்டில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 33 அல்லது 34 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது 24 அல்லது 25 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் இருக்கக்கூடும் என தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தமட்டில் எந்த ஒரு எச்சரிக்கையும் விடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.